Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் கட்டாத்துறை அப்படின்ற ஒரு பிளேஸில் இருக்கோங்க. நிஜாம் ஆர்ட் கிராஃப்ட் அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேக்டேஜ் ஸ்கூல், பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. இந்த கடையில் வந்து நம்ம என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கடை பற்றி சொல்லணும்னா இந்த கடை வந்து மேனுஃபேக்சரும் ஓனாக பண்ணுறாங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வந்து பேக்கில் கொடுக்குறேங்க. லாஸ்ட்டில் வந்து இதோட விசிட்டிங் கார்டு வந்து பின் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த கடையோட என்ட்ரன்ஸில் நிறைய வந்து அனிமல்ஸ் வந்து ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன சிலை வேணும்னாலும் இவங்க செஞ்சு தராங்க. ஆர்டர் பண்ணால் அவங்க உடனே செஞ்சு தந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கடைங்க இது. போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய வந்து சிலைகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கிங் பண்ணுற, உங்கள் வீட்டில் வந்து பார்க் பண்ணுற இடத்துலலாம் இது வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்ரி ஸ்பெஷல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்க இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. நிறைய வந்து வெரைட்டியில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மண் பாத்திரம் மூடியோட அப்படியே செட்டாக நூற்றி இருபது ரூபா. இந்த அண்ணா வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க வந்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற டீ கிளாஸ் மாதிரி மண் பாத்திரத்தில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மண் பாத்திரத்தில் பண்ண பிளேட் இருக்குங்க. மண் பாத்திரம் பிளேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூபாலே இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதுக்கப்புறம் மண் பாத்திர கப்பு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வரும். பார்த்துட்டு இருக்கிறது குழம்பு வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரு பாத்திரங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா மூடியோட வந்து அவங்க அப்படியே செட்டாக சேல் பண்ணுறாங்க. இதோட விலை நானூற்றி ஐம்பது ரூபாங்க. அதுக்கப்புறம் நிறைய வாட்டர் பாட்டில் மண் பாத்திரம் இருக்குது, மண் பாத்திரம் ஜக்கு இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா மூடியோட வந்து சேல் பண்ணுற பெயிண்ட் ஒர்க் வச்சு பண்ணுறாங்க. அடுத்து இதுக்கு பக்கத்தில் நிறைய வந்து ஜார் மாதிரி பெரிய சைஸ் எல்லாம் வித்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து இதில் செடியும் வச்சுக்கலாங்க. நிறைய வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிற மாதிரி செராமிக்லேயே பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குங்க. ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வந்து விலை இருக்குது. நிறைய வந்து இங்கே இருக்கிற வெசல்லாம் நான் வந்து ஆன்லைன்லேயே ஆல்ரெடி செக் பண்ணி நான் பார்த்த விலையை காட்டிலும் இங்கே வந்து கம்மியாக இருக்குங்க. நான் வேணும்னா உங்களுக்கு பின் பண்ணி காட்டுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செராமிக்கில் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் செராமிக்கில் உப்பு, ஊறுகாய் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்கல்ல, சில பேர் வந்து புளி போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா சைஸ்லேயுமே செராமிக் ஜார் வந்து இருக்குது. அதே மாதிரி சின்ன சைஸ்ல இருந்தும் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. பார்த்துட்டு இருக்கிறது செராமிக் பவுல் மாதிரி வருது. இந்த பவுல் பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்குங்க. இது செட்டாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாய் சொல்கிறாங்க. இதோட ப்ரைஸ் மீஷோவில் செக் பண்ணிங்கன்னா எழுநூறுபா இருக்குது. வந்து இந்த அண்ணா முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் தராங்க. இது பக்கத்தில் இருக்கிற எல்லோ கலர் முந்நூற்றி தொண்ணூறுங்க. அதே மாதிரி நம்முடைய Amma village style YouTube channel வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னு இந்த அண்ணா கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கம்மி பண்ணி உங்களுக்கு தருவாருங்க. இந்த நாலு ஹோல்டர் மாதிரி வர இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற இந்த செராமிக் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இந்த மாதிரி செராமிக் திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கிச்சனுக்கு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
கடையோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி அனிமல்ஸும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையாக இருக்கிற இந்த சிமெண்ட்டில் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாமே விற்றுட்ருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இந்த செராமிக் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா ரோடு நல்லா தெரியுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இண்டோர் பிளான்ட்ஸ் வைக்கக்கூடிய பாட்டுங்க. நிறைய வந்து வெரைட்டியில் இருக்குது, நிறைய ஷேப்பில் இருக்குது. இது பாருங்க, வாத்து மாதிரி ஒரு சிலை பண்ணி அதில் வந்து நம்ம செடி வைக்கிற மாதிரி வரும். இது நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஆகிட்டும் செடி வச்சுக்கலாம், இல்லைன்னா நார்மல் வந்து வீட்டில் இருக்கிற செடியும் வச்சுக்கலாம். இதுலேயும் ஓவல் ஷேப் இருக்குது, ஸ்கொயர் ஷேப் இருக்குது, அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப் இருக்குங்க. நிறைய வந்து மாடல்ஸ் இருக்குது இதுலேயே. இந்த மாதிரி செராமிக் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டோர்லேயும் வைக்கலாம், உங்களுக்கு விஷ் விருப்பம் இருந்தால் அவுட்டோர்லேயும் நீங்கள் வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மாதிரி செராமிக்லேயே பண்ணியிருக்கிற செடிகள் வைக்கக்கூடிய தொட்டிகள் இருக்குங்க. இது ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி கிரானைட் கல்லுலேயே வந்து டிசைன் பண்ண இந்த பொம்மைகள் எல்லாம் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து கப்பு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. பாருங்க, இதில் வந்து அஞ்சு ரூபாயில் வந்து செராமிக் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க அவங்க. அதே மாதிரி முப்பது ரூபாய்க்கும் செராமிக் கப்பு வந்து இருக்குது. சைடு பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுற மாதிரி செராமிக்கில் வந்து பாட் வந்து வச்சுருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து தொங்க விடுவோம்ல, அந்த மாதிரி வந்து செராமிக்லேயே அவங்க வந்து ஹேங் பண்ணுற மாதிரி அதுலேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் செராமிக் பிளேட் வந்து விற்றுட்ருக்காங்க. இந்த பிளேட்டோட ஸ்டார்டிங் ப்ரைஸு நூற்றி அறுபது ரூபாங்க. இங்கே பார்த்துருக்கிற இந்த பிளேட் எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கப்பில் இருந்து பாருங்கள், நல்ல அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா விற்றுட்ருக்காங்க. இதுலேயே சின்ன சைஸும் இருக்குங்க. சோப்பு வைக்கிற அந்த சோப்பு டப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேயே செராமிக் இருக்குது. அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ், ஹேண்ட் வாஷ்லேயே பார்த்தீங்கன்னா செராமிக்கில் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த இன்டோர் பிளான்ட்ஸில் வைக்கிற மாதிரி சின்ன சின்ன அழகான க்யூட்டாக இருக்கிற இந்த மாதிரி பாட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள். ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, அப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது, கப்பு மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது தொண்ணூறுரூபா. பிளேட் வச்சுருக்காங்க. அதோட செட்டாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவுட் சைடு இருக்கிறதால கொஞ்சம் டஸ்ட்டு மாதிரி இருக்குங்க. இது மேலே அவங்க க்ளீன் பண்ணி தருவாங்க பார்க்கறதுக்கு. இது பழசுன்னு நினச்சிடாதீங்க. கிரானைட் கல்லில் செதுக்கி வச்ச இந்த மாதிரி ஒரு லைட்டு லேம்புங்க இது. இது உள்ளே வந்து நம்ம லைட்டு வச்சு அதோட வெளிச்சம் வந்து இந்த மாதிரி ஹோலில் வந்து அழகாக வந்து தெரியும் நைட்டு பார்த்தீங்கன்னா. கிரானைட் கல்லே பார்த்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸ் வர அதுக்கு பாருங்கள், இதுதான் ஜுவல் பாக்ஸு. உங்கள் ஜுவல்ஸ் வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இதோட விலைலாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க அந்த அண்ணா. இதில் வந்து கிரானைட் கல்லுன்றதால இதோட விலை அப்படி இருக்குது. இதுலேயே சின்ன சைஸும் இருக்குங்க. கிரானைட் கல்லுலேயே இவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறதால இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. சின்ன சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த கடை முழுசாக வந்து நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்கள். ஷாப்போட ஓனரோட அண்ணன் நம்பர் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தாங்க. இதை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.